விளங்க வேண்டும், சரியான வழிகாட்டுதல்களை வழங்க வேண்டும் என்று கடந்த ஒரு இரண்டு வார காலமாக இதற்காக நிறைய சிரமப்பட்டு ஒரு மிகப்பெரிய முயற்சியை மேற்கொண்டு இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை அவர் ஏற்பாடு செய்து இது போன்ற கல்வி வழிகாட்டுதல்களை எல்லாம் அளிக்க வேண்டும் என்ற அவர்களுடைய முன்னெடுப்பு உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. இன்றைய நிகழ்ச்சியிலே ஒரு சிறிய அளவிலான மாணவர்கள் கலந்து கொண்டுள்ளீர்கள். இருந்தபோதும் உங்களுக்கு நான் தரக்கூடிய கல்வி வழிகாட்டுதல்கள் கண்டிப்பாக உங்களுடைய உயர்கல்விக்கு பயனுடையதாக இருக்கும் என்பது எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. மாணவர்கள், மாணவிகள், நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் குறிப்பெடுத்துக் கொண்டால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மாணவ மாணவிகளிலே மேக்ஸ் படித்த மாணவர்கள் கை தூக்குங்க. மேக்ஸ் மட்டும், மேக்ஸ் படிச்சவங்க, காமர்ஸ் காமர்ஸ் படித்த மாணவர் ஒரு மூன்று மாணவர்கள், இரண்டு மாணவர்களும் மாணவ ஒரு மாணவியும் மேக்ஸ் படிச்சிருக்காங்க. ஒரு நான்கு பேர் காமர்ஸ் படித்த மாணவிகள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ உயர்கல்வி படிப்புகளை பற்றி நான் சொல்வதற்கு முன்னால் ஒரு சிறிய ஒரு மாணவ மாணவ மாணவிகளுக்கான கோல் செட்டிங்கை பற்றி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். பொதுவாகவே இந்த மாணவ சமுதாயத்தில் சில மாணவர்கள் மிக சிறப்பான வெற்றியை பெற்று வருகின்றார்கள், படிப்பில் சிறந்து விளங்குகின்றார்கள், நிறைய மதிப்பெண் எடுக்கின்றார்கள், அதே போல திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்துகின்றார்கள், விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெறுகின்றார்கள், ஒரு கண்டுபிடிப்புகளை உருவாக்கி ஒரு இளம் கண்டுபிடிப்பாளராக திகழ்கின்றார். இப்படி நாம் எதெல்லாம் முடியாது முடியாது என்று சொல்கின்றோமோ அதையெல்லாம் இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் யாராவது ஒரு மாணவரோ மாணவியோ சாதித்துக் கொண்டேதான் இருக்கின்றார்கள். அவர்களால் மட்டும் எப்படி இதெல்லாம் சாத்தியம்? அவர்களால் மட்டும் எப்படி சாதிக்க முடிகின்றது? நம்மால் சாதிக்கவே முடியவில்லையே. பெரும்பான்மையான மாணவ மாணவிகள் ஒரு சாதாரண நிலையில் இருக்கின்றார்கள். ஒரு சாதாரண படிப்பை படித்துவிட்டு ஒரு சாதாரண வேலைகளை பார்த்து கொண்டு அப்படியே அவருடைய வாழ்க்கை சூழல் இருக்கக்கூடிய கட்டாயத்தில் நாம் பார்க்கின்றோம். ஆனால் சிலரால் மட்டும் சாதிக்க முடிகின்றது. அதற்கு என்ன காரணம் என்று மாணவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கு மிக முக்கிய காரணமே அத்தகைய மாணவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு லட்சியத்தை, ஒரு இலக்கை தீர்மானிப்பார்கள். நாம் வாழ்க்கையில் ஒரு மருத்துவராக வேண்டும், டாக்டராக வேண்டும், நான் ஒரு பொறியாளராக வேண்டும், நான் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக வேண்டும், நான் ஒரு போலீஸ் அதிகாரியாக வேண்டும், ஒரு கண்டுபிடிப்பாளராக, ஆராய்ச்சியாளராக உருவாக வேண்டும், ஒரு சிறந்த வழக்கறிஞராக வேண்டும், ஒரு மிகச்சிறந்த ஆடிட்டராக வேண்டும் என்று ஒரு இலக்கை அவர்கள் தீர்மானிப்பார்கள். ஆனால் பெரும்பான்மையான மாணவர்கள் இது போன்ற இலக்கை தீர்மானிப்பதில் தயக்கம் காட்டுவார்கள். அந்த தயக்கத்திற்கு என்ன காரணம் என்று நீங்கள் சிந்தித்து பார்த்தால் அதற்கு மிகப்பெரிய தடையே உங்களுடைய மனம்தான். உங்க மனம் சார்ந்த தடைகளை நீங்கள் தகர்த்து எறிந்தால் மட்டும்தான் ஒரு இலக்கை தீர்மானிக்க முடியும்.